AGS tech news சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் உங்கள் ஏஜிஎஸ். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு டிவி, ஸ்மார்ட் டிவியோட மதிப்பு வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே இருந்தது. அந்த நேரத்தில் வந்து நிறைய பேரால் வந்து ஆண்ட்ராய்டு டிவி வாங்க முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வந்து அதுக்கு கீழே வந்து நமக்கு வந்து நார்மல் டிவி தான் கிடச்சிது. அந்த நேரம் வந்து ஆண்ட்ராய்டு டிவியுமே ரொம்ப வந்து பேசப்படலை, ஓகேவா? அது ஸ்டார்டிங்கில் ஆண்ட்ராய்டு டிவி வந்த நேரம் புதுசாக, அதனால் வந்து ரொம்ப வந்து அந்த நேரம்லாம் பேசப்படலை. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் நார்மல் டிவியே வாங்கியிருப்பாங்க. அப்போ தான் எல்சிடியிலேருந்தே எல்இடி டிவிக்கு நிறைய பேர் மாறினாங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரி எல்இடி டிவி வாங்கினவங்க இப்போ மறுபடியும் வந்து ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வேறு டிவி வாங்கலான்னு 1-2 பேர் போவாங்க. 1-2 பேர் என்னென்னா, இந்த அமேசானில் ஃபயர் ஸ்டிக் டிவி, அப்புறம் வந்து ரியல்மி, எம்ஐலலாம் வந்து ஃபயர் ஸ்டிக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வாங்கி நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம நார்மல் டிவியை வந்து ஆண்ட்ராய்டு டிவியாக கன்வெர்ட் பண்ணிடலாம். அதுக்காக வந்து அதில் வந்து அமௌண்ட்டை வந்து அதிகமாக வந்து செலவு பண்ணுவாங்க. ஆனால் அதை விட பாதி அமௌண்ட்டு கொடுத்து நம்ம பழைய டிவியை வந்து ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்ற முடியும். அது எப்படி மாற்றலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எப்படின்னு தெரியும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. ஆல்ரெடி எனக்கு இது தெரியும் அப்படிங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இப்படியும் ஒரு வழி இருக்குது, அது வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்.
உங்கள் பழைய டிவியை ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றுறதுக்கு நீங்கள் அமேசான், ரியல்மிலேருந்து ஃபயர் ஸ்டிக் வாங்குறதுக்கு அதோட விலையில் பாதி அமௌண்ட்டு கொடுத்தா போதும். நீங்கள் வந்து Airtel Xstream set top box connection எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த் பேக்கேஜோடு வந்துடும். உங்களோட பழைய டிவியுமே ஆண்ட்ராய்டு டிவியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் மூலமாக 500க்கும் மேலே சேனல்ஸ் பார்த்துக்கலாம். அப்புறம் Netflix, Prime Video, ZEE5, YouTube எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். இதுலேயும் க்ரோம் காஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் வந்து ப்ளே ஸ்டோரில் 5000க்கு மேலே ஆப்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் 4K சப்போர்ட்டுமே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வாய்ஸ் சர்ச்சுக்காக மைக்கும் கொடுத்துருக்காங்க ரிமோட்டில். நமக்கு ரிமோட்டில் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ரிமோட் ஆப் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. 4K மட்டும் இல்லாமல் நமக்கு டால்பி அட்மாஸ் சப்போர்ட் வர்றதுனால நமக்கு சவுண்ட் குவாலிட்டியுமே பெட்டராக எதிர்பார்க்கலாம். பாக்ஸில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். Airtel Xstream set top box கொடுத்துருக்காங்க. ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. 4K சப்போர்ட்டோட வருது. இது ஆண்ட்ராய்டு டிவி அப்படிங்கிறதுனால ஆண்ட்ராய்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டோட வர்றதுனால அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. ரிமோட்டுமே அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸோடு தான் இருக்குது. நம்ம டைரெக்டாகவே இதுலேயே யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ப்ரைமும் டைரெக்டாகவே இதிலேருந்தே பார்த்துக்கலாம். அப்புறம் நமக்கு வாய்ஸ் கண்ட்ரோலும் கொடுத்துருக்கிறதுனால இது மைக் மூலமாக இதுலேயுமே நம்ம ஈஸியாக சர்ச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் குரோம் காஸ்ட் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நம்ம பாக்ஸ் கூட கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு HDMI கேபிளும் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட பழைய டிவியை வந்து ஆண்ட்ராய்டு டிவியாக கன்வெர்ட் பண்ணிக்கிடலாம். நீங்கள் அமேசானில் வந்து ஃபயர் ஸ்டிக், ரியல்மியில் ஃபயர் ஸ்டிக், எம்ஐயில் எதுங்கிறதுக்கு பதிலாக அதில் போடுற அமௌண்ட்டுக்கு பாதி அமௌண்ட்டு போட்டிங்கன்னா போதும். இதில் 6 மந்த் ஃப்ரீ பேக்கேஜோடு வருது. உங்கள் நண்பர்கள் யாருக்கும் இது தெரியலன்னா
இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களால் பார்க்க முடியும். அப்படியே பெல் ஐக்கானும் தட்டிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.